இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் ஏழாம் வார்த்தையை நாம் வாசிக்கின்ற போது, நீங்கள் இருக்கிற பட்டணத்தின் சமாதானத்திற்காக வேண்டிக் கொள்ளுங்கள், அதற்கு சமாதானம் இருக்கையில் உங்களுக்கும் சமாதானம் இருக்கும் என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பின்பற்றி நடக்கின்ற அனுபவத்திலே ஆண்டவர் நம்மை எங்கே வைத்திருக்கிறாரோ, பட்டணத்திலோ கிராமத்திலோ எங்கே வைத்திருக்கிறாரோ அதன் சமாதானத்திற்காக நாம் வேண்டிக் கொள்ள வேண்டும். நம்முடைய தேசத்தின் சமாதானத்திற்காக நாம் வேண்டிக் கொள்ளுகின்ற பொழுது நமக்கும் சமாதானம் இருக்கும் என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். பரிசுத்த வேதாகமத்தை நாம் திருப்பிக் கொள்ளுகின்ற பொழுது, நீங்கள் அமைதல் உள்ள ஜீவனம் பண்ணும்படிக்கு ராஜாக்களுக்காகவும் அதிகாரிகளுக்காகவும் வேண்டிக் கொள்ளுங்கள் என்று பரிசுத்த வேதாகமத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. எனவேதான் நாம் லித்தானியா ஜெபத்திலே ஜனாதிபதிகளுக்காக, பாராளுமன்றங்களுக்காக, சட்டசபைக்காக நாம் அதிகமாய் வேண்டிக் கொள்வதை நாம் அறிந்திருக்கிறோம். குறிப்பாக வெள்ளிக்கிழமை தோறும் நாம் லித்தானியா ஜெபத்திலே பற்பல காரியங்களுக்காக, அதிகாரமுடைய யாவருக்காக நாம் ஜெபிப்பது வழக்கமாக கொண்டிருக்கிறோம். ஆனால் விசுவாச வாழ்க்கையிலே நீங்களும் நானும் அமைதலுள்ள ஜீவனம் பண்ணும்படிக்காக ராஜாக்களுக்காகவும் அதிகாரமுடைய எல்லாருக்காகவும் வேண்டிக் கொள்ளுங்கள் என்ற வசனத்தின்படியே நாம் நித்தமும் நித்தமும் நம்முடைய தேசத்தை ஆளுகிறவர்களுக்காக, நமக்கு நன்மையை செய்யும்படியாய் ஆளும்படியாக அதிகாரமுடைய எல்லா மனிதருக்காக நாம் விண்ணப்பம் பண்ணுகின்ற பொழுது தேசத்திலே சமாதானம் தங்கியிருக்கும். அப்பொழுது நமக்கும் சமாதானம் உண்டாகும் என்பதை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, நாம் தேசங்களுக்காக, தேசத்திற்காக, பட்டணங்களுக்காக, கிராமங்களுக்காக ஏதோ மாதத்தில் ஒரு முறை முன்னிரவு ஜெபம், முழு இரவு ஜெபம் எல்லாம் மாறி முன்னிரவு ஜெபமாய் அதை சுருக்கி உபவாச கூடுகை என்று மாதத்திலே ஒரு முறை மாத்திரம் நாம் ஜெபிக்கிறவர்களாக காணப்படுகிறோம். ஆனால் விசுவாச வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் நாம் சமாதானமாய் வாழும்படியாய், ஒவ்வொரு நாளும் நம்முடைய தேசம் சமாதானத்தினாலே நிறைந்திருக்கும்படியாய் நான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி வேண்டிக் கொள்ள வேண்டும் என்று வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. எனவே அனுதினமும் நாம் அதிகாலமே ஆயத்தமாகி கர்த்தருக்கு முன்பதாக காத்திருக்கின்ற பொழுது நம்மை ஆளுகிறவர்களுக்காக, ராஜாக்களுக்காக, அதிகாரமுடைய எல்லாருக்காக எல்லாருக்காக நாம் ஆண்டவரை நோக்கி ஜெபிப்பது நம்மேல் விழுந்த கடமையாக காணப்படுகிறது. நம்முடைய தேசத்தை ஆளுகிற ஜனாதிபதிக்காக, பிரதம மந்திரிக்காக, மத்திய அமைச்சரவைக்காக, மத்திய எம்பிக்களுக்காக, மாநில முதல்வர்களுக்காக, இன்னும் எம்எல்ஏக்களுக்காக, மாநில அமைச்சர்களுக்காக, மாவட்ட ஆட்சியாளர்களுக்காக, வட்டாட்சியாளர்களுக்காக, பஞ்சாயத்தை ஆளுகிறவர்களுக்காக என்று சொல்லி எல்லாருக்காக நாம் விண்ணப்பம் பண்ணுகின்ற பொழுது கர்த்தருடைய வார்த்தையின்படியே தேசத்திலே சமாதானம் இருக்கும், நாம் அமைதியுள்ள ஜீவனம் பண்ணும்படியாகவும் ஆண்டவர் நமக்கும் சமாதானம் கொடுப்பார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. எனவே விசுவாச வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் கர்த்தரை நோக்கி நாம் ஜெபிப்போம், தேசத்தின் சமாதானத்துக்காக வேண்டிக் கொள்வோம். ஆண்டவர் சமாதானத்தையும் மகிழ்ச்சியும் நிறைவையும் கொடுத்து வழிநடத்த போதுமானவராக இருக்கிறார். ஆமேன், ஆமேன்.